இனிய வணக்கம். அலகு மூன்றிலே தொடர் வகைகள் இணைந்திருக்கிறோம். கண்டிப்பாக அதிகப்படியான வினாக்கள் இந்த தொடர் வகையிலிருந்து நமக்கு கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மிகவும் புரிந்து கொண்டால் மிகவும் எளிமையான பகுதி. இதுவரை கேட்கப்பட்ட வினாக்கள் எந்தெந்த வகையிலே வடிவமைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் நாம் பதிலளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த வகையிலே உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். முதலிலே செய்வினை, செயப்பாட்டு வினை. செய்வினை: கயல்விழி திருக்குறளை படித்தாள். கயல்விழி என்பது எழுவாய், படித்தாள் என்பது பயனிலை, திருக்குறள் என்பது செயற்படு பொருள். இது மூன்றையும் நம்ம அதில் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போதுமானது. அதாவது செய்வினைனா செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை. செய்வினை செய்பவர். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும். படித்தாள் அந்த வினையை கொண்டு முடியும். எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை அந்த வரிசையில் வரும். கருத்தாக செய்யக்கூடிய செயல் வந்து மற்றவர்களுக்கும் பயன்படும்படி இருக்கும். திருக்குறளை படிப்பதனால் அடுத்தவங்களுக்கும் அது பயன் கிடைக்கும். அதே போல் செயற்படு பொருளோட இரண்டாம் வேற்றுமை உருபு இணைந்து வரும். சில தொடர்களில் மறைந்து வரும். இதுதான் இதுக்குள்ள விதிகள். இதன் அடிப்படையில் பார்த்தோம்னாக்கா கயல்விழி திருக்குறளை படித்தாள், இது செய்வினை. குடியரசுத் தலைவர் உலகத் தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். மாநாட்டை இரண்டாம் வேற்றுமை உருபு. இதில் வந்து எழுவாய், செயற்படு பொருள், பயனிலை மூன்றும் இருக்குது. அதனால் இதை வந்து நாம் செய்வினை அப்படின்னு நம்ம குறிப்பிடணும். அதே போல் செயற்பாட்டு வினை, இதற்கு நேர் எதிராக உள்ளது செயற்பாட்டு வினை. திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. இங்கே வந்து எந்த வரிசையில் இருக்குது அப்படின்னாக்கா செயல்படு பொருள், எழுவாய், பயனிலை அந்த வகையில் அப்படியே மாறி இருக்கும். இப்போ இங்கே வந்து திருக்குறள் செயல்படு பொருள் உள்ள இரண்டாம் வேற்றுமை உருபு நீக்கப்பட்டிருக்கும். எழுவாயோட ஆள் என்ற விகுதி சேர்ந்திருக்கும். பயனிலையானது படு, பட்டது, உண், பெறு, பெற்றது, ஆயிற்று, போயிற்று, போனது இந்த ஆகிய துணை வினைகளை கொண்டு முடியும். இதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்தோம்னா போதுமானதான். இப்படி வந்தால் இது செயற்பாட்டு வினை அப்படிங்கிறத நம்ம முடிவு செஞ்சுக்கலாம். என்னென்ன இருக்குது பாருங்கள். தோசை வைக்கப்பட்டது, பாட்டு பாடப்பட்டது, கோவலன் கொலையுண்டான், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த என்னென்ன துணை வினைகள் எதை கொண்டு முடிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு வினைகள். இதில் ஏதாவது போல் வந்தாலே நமக்கு அதை செயற்பாட்டு வினை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். இப்போ திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது, உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. செய்வினை, செயற்பாட்டு வினை. இதுக்கான சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். கலையரசு துணியை தைத்தாள். துணியை செய்வினை. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது.
ஆசிரியர் பாடத்தை நடத்தினார். பாடம் ஆசிரியரால் நடத்தப்பட்டது. பூங்குழலி உணவை சமைத்தாள். உணவு பூங்குழலியால் சமைக்கப்பட்டது. இது வரைக்கும் வந்து செய்வினை செயப்பாட்டு வினையை பார்த்தோம். இப்போ செயப்பாட்டு வினை கொடுத்தா அதை எப்படி செய்வினையாக மாற்றுவது? ஓவியம் மாறனால் வரையப்பட்டது. மாறன் ஓவியத்தை வரைந்தார். மாலை மல்லிகாவினால் தொடுக்கப்பட்டது. மல்லிகா மாலையை தொடுத்தாள். பாரி கபிலரால் போற்றப்பட்டார். கபிலர் பாரியை போற்றினார். பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இதில் வந்து இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கும். அதனால் பூங்குழலி யாழை மீட்டினாள் அப்படிங்கிறது அது செய்வினையை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு செயப்பாட்டு வினை யாழ் பூங்குழலியால் மீட்டப்பட்டது. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். செய்வினை. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்படுது. செய்வினை செயப்பாட்டு வினை. இதுவரையில் நமக்கு வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வாதாங்க. தொடர்ந்து இணைந்தவருக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தங்கள் குறியீடுகள் வந்து ஆளில் பதிவு செஞ்சோம்னா நிச்சயமாக எங்களுடைய அனைத்து காணொலிகளும் உங்களை தேடி வரும். இது உங்கள் தேர்வுகளுக்கு நீங்கள் முழு மதிப்பெண் எடுப்பதற்கு எங்களுடைய காணொலிகள் நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும் என்ற கருத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்து, அடுத்ததாக தன்வினை பிறவினை. இதுவும் வந்து முன்பு பார்த்த செய்வினை செயற்பாட்டு வினை அதோடு சார்ந்து வரக்கூடிய ஒன்று. ஆனால் இரண்டுக்குமே வித்தியாசம் உண்டு. இது நாலுமே ஒரு இதில் தெரிவுகள் இடம்பெறும்போது நம்ம வந்து குழப்பத்தில் ஆழ்த்திடும். கொஞ்சம் சமயோத சிந்தனையோடு கொஞ்சம் கவனித்தோம்னாக்கா ஈஸியாக எளிமையாக அது செய்வினையாக தன்வினையாங்கிறத நாம் கண்டிப்பாக புரிந்து பதிலளிக்கலாம். இப்போ தன்வினை: பந்து உருண்டது, அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர். இங்கே வந்து எழுவாய் ஒரு வினையை செய்தல், எழுவாய் ஒரு செயலை செய்யுது. அப்போ எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்துவது. இங்கே வந்து எழுவாய்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே போல் கருத்தா செய்யும் செயல் வந்து அவனுக்கு மட்டுமே அதிகமாக பயனளிக்குமாறு இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நம்ம தன்வினையை கொன்றோம். இப்போ பந்து உருண்டது, யார் உருள்றா? பந்து, அதுதான் அதை உருளுது. அவன் திருந்தினான், யார் திருந்தினான்? அவன்தான் திருந்தினான். படித்தார், யார் படித்தா? அவர்கள் தான் படித்தார். அப்படிங்கும்போது அந்த எழுவாய் வந்து ஒரு செயலை செஞ்சால் அது தன்வினை அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். அதே போல் பிறவினை அப்படின்னு பார்க்கும்போது எழுவாய் வந்து ஒரு வினையை செய்ய வைத்தல், எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது. என்ன எடுத்துக்காட்டு பாருங்கள். அங்கே பந்து உருண்டதுன்னு பார்த்தோம் தன்வினையில். பிறவினையில் எப்படி வருது? பந்தை உருட்ட வைத்தான், அவனை திருந்த செய்தான். இதற்கு கீழே உள்ளத்தை பார்த்துட்டு இன்னும் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அது மாதிரி எழுவாய் வந்து ஒரு வினையை செய்ய வைத்தல். அப்போ அந்த பிறவினையில் வரக்கூடிய விதிகள் என்னன்னு பார்த்தோம்னா விபி, விஐபி சொல்கிறோம்ல, அது மாதிரி விபி, இது இந்த விகுதி அதில் வரும். அதாவது வருவித்தார், படிப்பித்தார், விபி போன்ற விகுதிகளை கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை கொண்டும் அங்கே வந்து முடியும். துணை வினைகள் இங்கே செய், வை, பண்ணு அப்படின்னு வரும். சரி பாருங்கள். அதே போல் இன்னொரு விதியை நம்ம சொல்கிறோம். தன்வினை பிறவினையாக மாறும்போது மெல்லினம் வல்லினமாக மாறும். திருந்தினான், திருத்தினான். இங்கே திருந்தினான், அங்கே திருத்தினான், இப்படி வரும். அதை சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். வந்தான், வருவித்தான், விபியை ஞாபகம் வச்சுக்கணும். கற்றான், கற்பித்தான். உருண்டான், உருட்டினான், உருள வைத்தான். நடந்தான், நடத்தினான், நடக்க வைத்தான். கண்டான், காண்பித்தான். ஆடினார், ஆட்டுவித்தார். உண்டான், உண்பித்தான். மேலும் சில எடுத்துக்காட்டுகள். தமிழழகன் கல்வி கற்றான். யார் கல்வி கற்றது? தமிழழகன், எழுவாய். அப்போ இது வந்து தன்வினை. தமிழழகன் கல்வி கற்பித்தான், பி விபி வருதா? கற்பித்தான்னா பிறவினை. பந்து உருண்டது, பந்தை உருட்ட வைத்தான். அவன் திருந்தினான், அவனை திருந்தச் செய்தான். அவர்கள் நன்றாக படித்தனர், அவர்களை நன்றாக படிக்க வைத்தனர். பள்ளிக்கு புத்தகங்கள் வந்தன, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பாத்திமா திருக்குறள் கற்றாள், பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். இதுதான் நம்ம புத்தகத்தில் உள்ள எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கோம். இது இந்த தொடர்கள் சார்ந்து இன்னும் அடுத்த ஒரு காணொளி முடிஞ்சு அதற்கு அடுத்த அதை காணொலியில் டிஎன்பிஎஸ்சியில் என்ன கேள்விகள் கேட்கப்பட்டுங்கிறத நாங்கள் வேறு கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்த்துகள்.